வணக்கம் dpk talks. பாரிஜாதம் சீரியலில் லீட் ஹீரோவாக vishal கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சீரியலில் லீட் ஹீரோவாக விஷாலாக நடித்தவரோட உண்மையான பேர் rakshith. இவர் சொந்த ஊர் கர்நாடக மாநிலம் மைசூர். தன்னோட பள்ளி கல்லூரி படிப்பெல்லாம் இவர் மைசூரில் தான் படிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் இவர் கன்னடத்தில் மாங்கல்யம் தந்துநான் என்ற சீரியல் மூலயமா முதல் முறையாக அறிமுகம் வராரு. முதல் சீரியலில் லீட் ஹீரோவாக அறிமுகமான இவர் அதுக்கப்புறம் தொடர்ந்து கன்னடத்திலே பல சீரியல்களில் நடிச்சிருக்காரு. குறிப்பாக மாதே வசந்தா, முட்டு மனிஷா, காவேரி கன்னட சீரியல்னு தொடர்ந்து 4-5 சீரியல்கள் கன்னடத்திலே நடிச்சிட்டு வந்த இவருக்கு 2018ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் தேதி மனோரஞ்சிதான்றவங்களோட திருமணம் நடந்தது. rakshith அவர்களுக்கு இப்போ ஒரு மகளும் இருக்காங்க. இந்த நிலையில தான் இவரோட முதல் சீரியலாக தமிழ் சீரியல் பாரிஜாதமில் விஷால்ன்ற கதாபாத்திரத்தில் லீடு ஹீரோவாக நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அதை ரொம்பவும் சிறப்பாக இவர் இப்போ சீரியலில் நடிச்சிட்டு வராரு. rakshith அவர்கள் மேலும் பல தமிழ் சீரியலில் நடிக்க dpk சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk subscribe பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.